Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு தமிழ் சொற்களை எழுத்துக்களை வைத்து ஒரு விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு ஒரு சொல்லினுடைய எழுத்துக்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த எழுத்துக்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வந்து அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது ஒரு அழகான சொல் கிடைக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும் நீங்கள். அதுதான் இந்த வார்த்தை விளையாட்டு. அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது. அழகான ஒரு தமிழ் சொல்ல பல்வேறு எழுத்துக்கள் மாறி இருப்பதை எழுத்துக்களை வரிசைப்படுத்தி கண்டுபிடிக்கணும். அதுதான் நண்பர்களே இன்றைக்கான சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் இதற்கான பெயர். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம் நண்பர்களே.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்கள் நான்கு. இது ஒரு அழகான சொல். எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான அந்த சொல் கிடைக்கும். அந்த சொல் சார்ந்த ஒரு குறிப்பு. அந்த சொல்லானது ஒரு பழம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் எழுத்துக்கள் அதன் இடத்திலிருந்து மாறி உள்ளன. மாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அதுதான் விடையாக அமைகிறது. குறிப்பு: இது ஒரு காய்.
திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களும் அதன் இடத்தில் இல்லாமல் வேறிடத்தில் இருக்கின்றது. ஆறு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி ஒரு சொல்லை கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது ஒரு அரிசி வகை. திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களும் அவற்றின் இடத்தில் இருந்து மாறி வேறொரு இடத்தில் உள்ளது. இடம் மாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி முதலில் சொல்லை கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது ஒரு எண்ணெய் வகை. திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களும் வரிசையாக இல்லாமல் மாறி மாறி உள்ளன. முதலில் இவற்றை வரிசைப்படுத்துங்கள். வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகிறது. இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை நான்கு. இந்த நான்கு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு நான்கு எழுத்து சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நான்கு எழுத்துச் சொல்லை கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது மருத்துவ குணம் மிகுந்த நறுமணப் பொருள். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சில எழுத்துக்கள். அவை அனைத்தும் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். பின்பு உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். குறிப்பு: இது ஒரு மலர். திரையில் சுழன்று வந்து நிற்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை நான்கு. அதாவது நான்கு எழுத்துக்கள் காண்பிக்கப்பட்டுள்ளது. நான்கு எழுத்துக்களும் தங்கள் இடத்திலிருந்து மாறி மாறி உள்ளன. இந்த நான்கு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்ப்பது மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த இரண்டு எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. இடம் மாறியுள்ள இந்த இரண்டு எழுத்துக்களையும் அதனிடத்தில் கொண்டு சேர்த்தால் அழகான ஒரு சொல் கிடைக்கும். மிகவும் எளிமையான ஒரு சொல்தான் அது. குறிப்பு: இது ஒரு விலங்கு.
திரையில் உங்களுக்கு வந்திருப்பது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். ஆகவே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடையும் மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட விடையாக அமைகிறது. திரையில் பார்க்கும் நான்கு எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு விடை கிடைக்கும். குறிப்பு: இது ஒரு பறவை. திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களையும் வரிசையாக சேர்த்து நாம் பார்க்கும் பொழுது நமக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகிறது. அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது வானத்தில் பறக்கும். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் தங்கள் இடத்திலிருந்து மாறி வேறொரு இடத்தில் சென்று இருக்கின்றது. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு கீரை வகை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.